X எனும் கலவையில் உள்ள potassium chlorate, potassium chloride, potassium chlorate அடுத்து பொட்டாசியம் குளோரைடு ஆகியவற்றின் திணிவிற்கேற்ப சதவீதத்தை துணிவதற்கு பின்வரும் நடைமுறை பயன்படுத்தப்பட்டது. கலவை எக்ஸ் ஆனது பொட்டாசியம் குளோரேட், பொட்டாசியம் குளோரைடு, நீரில் கரையத்தக்க ஒரு சடத்துவ பதார்த்தம் ஆகியவற்றை கொண்டுள்ளது. முதலாவது என்ன செய்றாங்க, எக்ஸிட ஒன்று தசம் ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கிராம் திணிவு இருநூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் கனம் கனமானத்துக்குரிய குடுவையில் உள்ள ஐம்பது சென்டிமீட்டர் கனம் காய்ச்சி வடித்த நீரில் கரைக்கப்பட்டு இறுதி கனவளவு இருநூற்றி ஐம்பது தசம் பூஜ்ஜியம் சென்டிமீட்டர் கனமாகும் வரை காய்ச்சி வடித்த நீரால் ஐதாக்கப்பட்டது. ஓகே, இதை கரைசல் வைன்னு சொல்லி எடுக்கிறாங்க. ஆகவே இந்த கரைசல் வைக்குள்ள ஒன்று தசம் ஒன்று பூஜ்ஜியம் கிராம்ல காணப்பட்ட பொட்டாசியம் குளோரைடு, பொட்டாசியம் குளோரேட், அடுத்து நீர்ல கரையத்தக்க அந்த சடத்துவ பதார்த்தம், இது எல்லாமே இருநூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள கரைந்து காணப்படும். இந்த இருநூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் கணத்துல இருந்து இரண்டு இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணம் பகுதிகள் வேறாக்கப்பட்டு இரண்டு வித்தியாசமான நடைமுறைகள் பின்பற்றப்படுது. அந்த ரெண்டும் தான் இந்த ரெண்டு பேராகிராஃப்ல தராங்க. முதலாவது, குளோரேட்டை குளோரைடாக தாழ்த்துவதற்கு இக்கரைசலின் ஒரு இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணம் பகுதி சல்பர் டை ஆக்சைடு கேஸுடன் பரிகரிக்கப்பட்டது. கரைசலை கொதிக்க செய்து மிகை சல்பர் டை ஆக்சைடு அகற்றப்பட்டது. மொத்த குளோரைடினை சில்வர் குளோரைடாக வீழ்படிவு செய்வதற்கு நீர் A G N O three கரைசலுடன் சேர்க்கப்பட்டது. பின்னர் வீழ்படிவு வடிக்கப்பட்டு காய்ச்சி வடித்த நீரினால் கழுவப்பட்டு மாறா திணிவு பெறப்படும் வரை நூற்றி ஐந்து பாகைசியில் உலர்த்தப்பட்டது. உருவாகிய A G C L வீழ்படிவு திணிவு தராங்க சைபர் தசம் ஒன்று மூன்று ஐந்து கிராம். ஓகே, இது ஒரு நடைமுறை. அடுத்து இன்னும் ஒரு நடைமுறை, வைக்கரைசலின் வேறொரு இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கனம் பகுதி அமில ஊடகத்தில் சைபர் தசம் இரண்டு சைபர் மோல் பெர் டெசிமீட்டர் கனம் ஃபெரஸ் கரைசலின் முப்பது சென்டிமீட்டர் கனத்துடன் வெப்பமாக்கப்பட்டது. தாக்கமடையாத F E two பிளஸினை ஆக்சியேற்றம் செய்வதற்கு தேவைப்பட்ட பொட்டாசியம் பெர்மாங்கனேட் கனவளவும் செறிவும் தரப்படுது. அடுத்தது F E two பிளஸுக்கும் குளோரேட் அயன்களுக்கும் இடையில நடைபெற தாக்கம் தரப்படுது, சமன் செய்யப்படவில்லை. கேள்வி என்னது, எக்ஸில் அடங்கியுள்ள பொட்டாசியம் குளோரேட், பொட்டாசியம் குளோரைடு என்பவற்றின் திணிவுக்கேற்ற சதவீதத்தை வெவ்வேறாக கணிக்க. ஆக இந்த இடத்துல ஒன்று தசம் ஒன்று பூஜ்ஜியம் கிராம் எக்ஸ் திண்மத்தை எடுத்து அதை இருநூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் கனம் வரும் வரைக்கும் நீர் சேர்த்து என்ன செய்யறாங்க, கரைக்கிறாங்க. இதுதான் வைக்கரைசல்னு சொல்றான். ஆகவே இந்த வைக்கரைசல்ல ஒன்று தசம் ஒன்று பூஜ்ஜியம் கிராம்ல காணப்பட்ட முழு பொட்டாசியம் குளோரைடும் பொட்டாசியம் குளோரேட்டும் கரைந்த நிலையில் அயன்களாக மாற்றப்பட்டு இந்த நீர்க்கரைசலுக்குள்ள காணப்படும். இதுல இருந்து சரியா இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணத்தை வேறாக்கி அதுக்கு சல்ஃபர் டை ஆக்சைடு கேஸை சேர்த்து வெப்பப்படுத்துறாங்க. ஆகவே இந்த குளோரேட் அயன்கள் C L O three minus chlorate எஸ்ஓ டூ கேஸோட தாக்கம் புரிந்து ஆக்சியேற்றல் தாழ்த்தல் தாக்கத்துக்குட்படும். ஆகவே குளோரேட் அயன்கள் குளோரைடு அயன்களாக தாழ்த்தப்படும். எஸ்ஓ டூ வந்து எஸ்ஓ ஃபோர் டூ மைனஸ் ஆக ஆட்சியேற்றப்படும். ஆகவே இந்த இடத்துல குளோரைடு அயன்கள், இந்த கரைசல்ல காணப்பட்ட குளோரைடு அயன்கள் அப்படியே குளோரைடாக இதுக்குள்ள வரப்போது குளோரேட் அயன்கள் குளோரைடாக தாழ்த்தப்படும். ஆகவே இப்ப கரைசல்ல காணப்படுறது குளோரைடு அயன்கள். ஓகே, இந்த கரைசலுக்குள்ள சில்வர் நைட்ரேட்டை சேர்க்க இந்த குளோரைடு எல்லாமே சில்வர் நைட்ரேட்டோட தாக்கம் புரிந்து சில்வர் குளோரைடாக வீழ்படிவாக்கப்படும். பின்னால் இந்த வீழ்படிவை கழுவி உலர்த்தி திணிவு அளக்குறாங்க சைபர் தசம் ஒன்று மூன்று ஐந்து கிராம். இது இரண்டாவது நடைமுறை. இரண்டாவது நடைமுறையிலிருந்து தொடங்குவோம். இரண்டாவது நடைமுறையிலையும் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கனம் பகுதி வேறாக்கப்பட்டு இதுக்கு H plus அமில ஊடக முன்னிலையில F E two plus அயன்களோட ஒரு கரைசலை சேர்க்கிறாங்க. இந்த இடத்துலயும் ஆக்சியேற்றல் தாழ்த்தல் தாக்கம் நிகழும். குளோரைடு அயன்கள் அப்படியே குளோரைடாக இந்த கரைசலுக்குள்ள வர குளோரேட் அயன்கள் F E two பிளஸோட தாக்கம் புரிந்து குளோரைடு அயன்களாக தாழ்த்தப்படும். அடுத்து F E two plus F E three plus ஆக ஆக்சியேற்றப்படும். மற்றும் தாக்கமடையாத F E two plus கொஞ்சமும் என்ன செய்ய போது கரைசல்ல எஞ்சும். குளோரேட் அயன்கள் F E two பிளஸோட தாக்கம் புரிந்து குளோரைடாகவும் ஃபெரிக் அயன்களாகவும் விடுவிக்கப்படும். இந்த தாக்கம் முடிவுல தாக்கம் புரியாத F E two plus அயன்களும் என்ன செய்ய போது கரைசலுக்குள்ள எஞ்சும். ஆகவே அந்த எஞ்சிய F E two plus அயன்களோட அளவை துணிறதுக்காக இந்த கரைசலை பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டோட என்ன செய்யறாங்க, நியமிப்பு செய்யறாங்க. இந்த நியமிப்போட முடிவு புள்ளி தெரியும். ஓகே, ஆகவே அந்த இடத்துல இருந்து தொடங்குவோம். முதலாவது F E two பிளஸுக்கும் F E two plus permanganate அயன்களுக்கும் இடையிலான தாக்கத்தை எழுதி கொள்ளுவோம். M N O four minus ஆக்சியேற்றல் தாழ்த்தல் தாக்கம் F E two plus அயன்கள் F E three plus அயன்களாக ஆக்சியேற்றப்படும். அமில ஊடக முன்னிலையில பெர்மாங்கனேட் அயன்கள் M N two plus அயன்களாக தாழ்த்தப்படும். ஓகே, தாக்கத்தை பேலன்ஸ் பண்ணிக்கொள்ளுவோம். F E two plus F E three plus ஆக மாறுது. ஆகவே இந்த இடத்துல ஒரு இலத்திரன் இழக்கப்படுது. M N O four மைனஸ்ல மேங்கனஸ் ஆக்சியேற்ற நிலை பிளஸ் செவன், பிளஸ் செவன்ல இருந்து பிளஸ் டூ ஆக மாறுது. ஆகவே ஐந்து இலத்திரன்கள் ஏற்கப்படுது. ஓகே, இதை மாத்தி எழுதி கொள்ளுவோம். ஆகவே F E two பிளஸ்க்கு முன்னால ஐந்து, M N O four மைனஸ்க்கு முன்னால உண்டு. விளைவுலையும் F E three பிளஸ்க்கு முன்னால ஐந்து போட்டுக்கொள்வோம். இங்கால எம் என் உண்டு. ஆகவே விளைவுலையும் எம் என் அயன்கள் உண்டு. அடுத்து தாக்கம் ஆக்சிஜன் கவுண்ட் நாலு, அதை பேலன்ஸ் பண்றதுக்காக நான் விளைவு பக்கம் நாலு ஹெச் டூ ஓவை சேர்த்துக்கொள்றேன். ஆகவே தாக்கி பக்கம் எட்டு ஹெச் பிளஸ் சேர்த்துக்கொள்ளுவேன். பிளஸ் எட்டு ஹெச் பிளஸ்.
ஓகே, முதலாவது என்ஜிஎஃப்இ டூ பிளஸ் அயன்களோட தாக்கம் புரிந்த எம்என்ஓ ஃபோர் மைனஸ் மூலளவு கணிப்பம். ஆகவே M M N O four minus permanganate அயன்களோட மூல் சமன் செறிவு தெரியும் சைபர் தசம் சைபர் இரண்டு மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ. தேவைப்பட்ட கனவளவு வந்து இருபது தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் சென்டிமீட்டர் கணம் டெசிமீட்டர் கணத்துக்கு மாத்துறதுக்காக பத்தின் சயம் மூன்றால பெருக்கிறேன். ஓகே, இதை சுருக்க நான்கு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய நாலு மூலுன்னு சொல்லி வரும். ஆகவே தாக்கம் புரிந்த பெர்மாங்கனேட் அயன்களோட மூல் தெரியும். ஆகவே இதோட தாக்கம் புரிந்த எஃப்இ டூ பிளஸ் அயன்களோட மூளை கணிக்கிறதுக்கு என்ன செய்வீங்க? என்எஃப்இ டூ பிளஸ் பெர்மாங்கனேட்ட மூளை வந்து ஐந்தால பெருக்குவோம். ஏண்டா peesamanam ஒன்றுக்கு ஐந்து, பெர்மாங்கனேட்ட மூல்ட ஐந்து மடங்கு எஃப்இ டூ பிளஸ் அந்த கரைசலுக்குள்ள காணப்பட்டிருக்கணும். ஆகவே இருபது தர பத்தின் சய நாலுன்னு சொல்லி வரும். இரண்டு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று மூல். ஓகே, இதுதான் இந்த கரைசலுக்குள்ள எஞ்சி காணப்பட்ட எஃப்இ டூ பிளஸ் அயன்களோட மூல் இரண்டு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று மூல். ஓகே, அடுத்தது சேர்க்கப்பட்ட மொத்த எஃப்இ டூ பிளஸ் அயன்களோட மூளை கணிச்சு கொள்ளுவோம். அதுவும் எங்களுக்கு தெரியும். ஆகவே என் டோட்டல் எஃப்இ டூ பிளஸ் அயன்கள் சமன் செறிவு சைபர் தசம் இரண்டு பூஜ்ஜியம் மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ செறிவு, சேர்க்கப்பட்ட கனவளவு முப்பது தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று டெசிமீட்டர் கணம். ஓகே, இது சுருக்க ஆறு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, ஆகவே சேர்க்கப்பட்ட மொத்த எஃப்இ டூ பிளஸ் அயன்களோட மூல் ஆறு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று மூல். அதுல எஞ்சி காணப்படுற எஃப்இ டூ பிளஸ் மூல் இவ்வளவா இருந்தா மீதி எஃப்இ டூ பிளஸ் அயன்கள் என்ன செஞ்சிக்கணும்? C L O three minus chlorate அயன்களோட தாக்கம் புரிஞ்சிக்கணும். சேர்க்கப்பட்ட மொத்தம் ஆறு, எஞ்சி காணப்படுறது இரண்டா இருந்தா குளோரேட் அயன்களோட தாக்கம் புரிந்த எஃப்இ டூ பிளஸ் அளவு எவ்வளவு வைக்கும்? நான்கு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று மூல். ஓகே, இவ்வளவு mole F E two plus chlorate அயன்களோட தாக்கம் புரிஞ்சிக்கணும். ஆகவே குளோரேட் அயன்களோட தாக்கம் புரிஞ்ச எஃப்இ டூ பிளஸ் அயன்களோட மூல் வந்து நான்கு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று மூல். ஓகே, ஆகவே இது தெரியுமா இருந்தா இந்த எஃப்இ டூ பிளஸோட தாக்கம் புரிந்த குளோரேட் அயன்களோட மூளை இப்ப கணிக்கலாம். ஆனா கணிக்கிறதுக்கு முன்னால தாக்கத்தை பேலன்ஸ் பண்ணிட்டு வருவோம். குளோரேட் அயன்கள்ல chlorine oxidation state plus five, விளைவுல மைனஸ் ஒன். ஆகவே பிளஸ் ஃபைவ் டு மைனஸ் ஒன்னு சொன்னா ஆறு இலத்திரன்கள் ஏற்கப்பட்டிருக்கும். ஆறு இலத்திரன்கள் ஏற்கப்படும். அடுத்து எஃப்இ டூ பிளஸ்ல இருந்து எஃப்இ த்ரீ பிளஸ்க்கு போதா இருந்தா ஒரு இலத்திரன் இழக்கப்படும். ஆகவே இதை மாத்தி எழுதி கொள்றேன். இங்கால ஆறு போடுவேன். ஓகே, இங்கால ஆறு குளோரேட் அயன்களுக்கு முன்னால உண்டு. ஆகவே விளைவுல எஃப்இ த்ரீ பிளஸ் அயன்கள் ஆறு. அடுத்து ஆக்சிஜன் கவுண்டை பேலன்ஸ் பண்ணுவோம் மூன்று. ஆகவே விளைவுல மூன்று ஹெச் டூ சேர்த்தா ஹெச் டூ பிளஸ் அயன்கள் ஆறுன்னு சொல்லி வரும்.
ஓகே, ஆகவே குளோரேட் அயன்களுக்கும் எஃப்இ டூ பிளஸ் அயன்களுக்கும் இடையிலான பீசமான விகிதம் ஒன்றுக்கு ஆறு. குளோரேட் அயன்களோட தாக்கம் புரிந்த எஃப்இ டூ பிளஸ் அயன்களோட மூலளவு தெரியுமா இருந்தா இப்ப குளோரேட் அயன்களோட மூல கணிப்பா எப்படி கணிப்பீங்க? ஆறால பிரிக்க போறோம். நான்கு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று மூல பிரிக்கணும் ஆறால. ஓகே, ஆகவே இவ்வளவு மூல் குளோரேட் அயன்கள் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்டிருக்கணும். அவை இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்ட குளோரேட் அயன்களோட மூல் இரண்டின் கீழ் மூன்று தர பத்தின் சய மூன்று மூல். ஆகவே இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்ட குளோரேட் அயன்களோட மூளை கணிச்சிட்டாம். இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள இவ்வளவு காணப்படுதா இருந்தா இருநூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்படுற குளோரேட்ட மூலளவு கணிக்க என்ன செய்வீங்க? அதை பத்தால பெருக்க போறோம். ஆகவே இருநூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்படுற குளோரேட்டை மூலும் தெரியுமா இருந்தா மூலர் திணிவும் தெரியுமா இருந்தா திணிவை கணிக்கலாம். ஓகே, அடுத்தது குளோரைடு அயன்களுக்கு வருவோம். குளோரைடு அயன்களோட மூளை கணிக்கிறதுக்காக திருப்பி முதலாவது ப்ரொசீஜருக்குள்ள வருவோம். முதலாவது ப்ரொசீஜர்ல உங்களுக்கு தெரியும் இங்க நடைபெற தாக்கங்களை பிரீஃப் எழுதி கொள்ளுவோம். இங்க முதலாவது குளோரேட் அயன்கள் C L O three minus அயன்கள் S O டூவோட ஆக்சியேற்றல் தாழ்த்தல் தாக்கத்துக்கு உட்படும். குளோரேட் அயன்கள் குளோரைடாக தாழ்த்தப்படும். S O two gas S O four two minus ஆக ஆக்சியேற்றப்படும். ஓகே, தாக்கத்தை பேலன்ஸ் பண்ணிக்கொள்ளுவோம். இங்கால பிளஸ் ஃபைவ் மைனஸ் ஒன், ஆகவே பிளஸ் ஃபைவ் டு மைனஸ் ஒன்னு சொன்னா ஆறு இலத்திரன்களை ஏற்கும். சல்ஃபர் டை ஆக்சைட்ல sulphur oxidation state plus four, சல்ஃபேட்ல sulphur oxidation state plus six, ஆகவே plus four to plus six இருந்தா இரண்டு இலத்திரன்கள் இழக்கப்படும். ஓகே, ஆறு இரண்டுன்னு சொன்னா ஒன்றுக்கு மூன்று, ஆகவே மாத்தி எழுதி கொள்ளுவோம். எஸ்ஓ டூக்கு முன்னால மூண்டை சேர்க்க போறேன். ஆகவே விளைவுல எஸ்ஓ ஃபோர் டூ மைனஸ்க்கு முன்னால மூண்டை சேர்த்துக் கொள்ளுவோம். ஓகே, டோட்டல் ஆக்சிஜன் கவுண்ட் விளைவு பக்கம் பன்னிரண்டு, தாக்கி பக்கம் ஒன்பது. ஆகவே மூன்று ஹெச் டூ ஓவை தாக்கி பக்கம் சேர்த்துக்கொள்றேன். ஆகவே விளைவு பக்கம் ஆறு ஹெச் பிளஸ் அயன்கள். ஓகே ஓகே முதலாவது நடைபெறது குளோரேட் அயன்களுக்கும் சல்ஃபர் டை ஆக்சைடுக்கும் இடையிலான தாக்கம். இரண்டாவது கரைசல்ல காணப்பட்ட குளோரைடு அயன்களுக்கு சிஎல் மைனஸ் அயன்களுக்கு சில்வர் நைட்ரேட் கரைசலை சேர்க்க ஏஜிஎன்ஓ த்ரீ கரைசலை சேர்க்க அவ்வளவு குளோரைடு அயன்களுமே சில்வர் குளோரைடாக வீழ்படிவாக்கப்படும். ஆகவே இந்த தாக்கமும் நடைபெறும். இந்த இரண்டு தாக்கங்களும் தான் கரைசலுக்குள்ள நடைபெறது. முதலாவது ஏஜிசிஎல்ட திணிவுல இருந்து தொடங்குவோம். ஏஜிசிஎல்ட திணிவு தரப்படுது சைபர் தசம் ஒன்று மூன்று ஐந்து கிராம். ஆகவே மூளை கணிச்சு கொள்ளுவோம். மூளை கணிக்கிறதுக்காக ஏஜிசிஎல்ட திணிவை ஏஜிசிஎல்ட மூலர் திணிவால பிரிக்க போறேன். மூலர் திணிவு நூத்தி எட்டு, அடுத்து சிஎல் வந்து முப்பத்தி ஐந்து தசம் ஐந்து கூட்டினீங்கண்டா நூத்தி நாற்பத்தி மூன்று தசம் ஐந்து, நூத்தி நாற்பத்தி மூன்று தசம் ஐந்து gram mole minus one. Okay, இதை சுருக்க ஒன்பது தசம் நாலு தர பத்தின் சய நாலு மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, ஆகவே விளைவாக்கப்பட்ட சில்வர் குளோரைட மூலளவு தெரியுமா இருந்தா இந்த தாக்கத்துல பங்கு பற்றின குளோரைடு அயன்களோட மூலளவு எங்களுக்கு தெரியும். ஆகவே இதுவும் ஒன்பது தசம் நான்கு தர பத்தின் சய நாலு மூளைக்கணும். ஆகவே இந்த கரைசலுக்குள்ள காணப்பட்ட மொத்த குளோரைடு அயன்களோட மூலளவு ஒன்பது தசம் நான்கு தர பத்தின் சய நாலு மூல். ஓகே, இந்த குளோரைடு அயன்கள் குளோரேட் அயன்கள்ல இருந்து வந்த குளோரைடு அயன்களையும் கொண்டிருக்கும். அடுத்து ஸ்டார்ட்ல காணப்பட்ட அப்படியே அந்த குளோரைடு அயன்களும் இந்த கரைசலுக்குள்ள வரப்போகுது. ஆகவே இந்த இரண்டுடையும் கூட்டுத்தொகை தான் ஒன்பது தசம் நான்கு தர பத்தின் சய நாலு மூல். ஓகே, ஆல்ரெடி இரண்டாவது நடைமுறையில இருந்து நாங்க கண்டோம் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்ட குளோரேட் அயன்களோட அளவு எங்களுக்கு தெரியும். இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணம் கரைசலுக்குள்ள காணப்பட்ட குளோரேட் அயன்களோட மூலளவு இரண்டின் கீழ் மூன்று தர பத்தின் சய மூன்று மூல். இதை இரண்டாவது நடைமுறையில இருந்து கண்டோம். ஆகவே இந்த இடத்துலயும் கனவளவு இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணம்ன்றனால இந்த கரைசலுக்குள்ள காணப்பட்ட குளோரேட் அயன்களோட மூலளவு எவ்வளவு? இரண்டின் கீழ் மூன்று தர பத்தின் சய மூன்று மூல். ஆகவே குளோரேட் அயன்களோட அளவு தெரியும். ஆகவே குளோரேட் அயன்களால உருவாக்கப்பட்ட குளோரைடு அயன்களோட மூலும் எங்களுக்கு தெரியும். இந்த தாக்கத்துக்கான peesamanam ஒன்றுக்கு ஒன்று. ஆகவே சல்பர் டை ஆக்சைடோட தாக்கம் புரிந்த குளோரேட் அயன்களோட மூலளவு இரண்டின் கீழ் மூன்று தர பத்தின் சய மூண்டா இருந்தா இதால உருவாகிய குளோரைடு அயன்களோட மூலம் எவ்வளவு வைக்கணும்? இரண்டின் கீழ் மூன்று தர பத்தின் சய மூன்று மூல். ஓகே, ஆகவே இந்த விளைவு கரைசலுக்குள்ள இத்தான் காணப்பட்ட மொத்த குளோரைடு அயன்களோட மூல். அதுல குளோரேட்டால வந்த குளோரைடு அயன்களோட மூல் வந்து இரண்டின் கீழ் மூன்று தர பத்தின் சய மூன்று மூலா இருந்தா குளோரைடு அயன்களால வந்த அந்த குளோரைடு, அதாவது குளோரைடு அயன்களோட அளவும் இப்ப எங்களுக்கு தெரியும். ஆகவே இருபத்தி ஐந்து தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் சென்டிமீட்டர் கணத்துல காணப்பட்ட குளோரைடு அயன்களோட அளவை கணிக்க என்ன செய்வீங்க? குளோரைடு அயன்களோட மொத்த மூலளவு ஒன்பது தசம் நான்கு தர பத்தின் சய நாலு மூல். இதுல இருந்து கழிக்கணும் குளோரேட்டால கரைசலுக்குள்ள வந்த குளோரைடு அயன்களை இரண்டின் கீழ் மூன்று தர பத்தின் சய மூன்று. அதாவது இரண்டின் கீழ் மூன்றை சுருக்கினீங்கன்னு சொன்னா சைவ தசம் ஆறு ஆறுன்னு சொல்லி வரும். ஆகவே ஆறு தசம் ஏழு தர பத்தின் சய நாலு மூல். ஓகே ஓகே இதை சுருக்க இரண்டு தசம் ஏழு தர பத்தின் சய நாலு மூலுன்னு சொல்லி வரும். இதுதான் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்ட குளோரைடு அயன்களோட மூலளவு. ஓகே, இப்ப இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்ட குளோரைட்டையும் குளோரேட்டையும் மூலளவுகள் தெரியும். ஆகவே அடுத்து திணிவுகளை கணிச்சு கொள்ளுவோம். அடுத்த ஸ்டெப், இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்ட குளோரைடு மூலளவு இவ்வளவா இருந்தா இருநூற்றி ஐம்பது தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்ட குளோரைடு அளவு காண்றதுக்கு என்ன செய்வீங்க? இதை பத்தால பெருக்க போறீங்க. ஆகவே இரண்டு தசம் ஏழு தர பத்தின் சய மூன்று மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, குளோரைட்ட மூல் தெரியும். ஆகவே அடுத்தது திணிவை கணிச்சு கொள்ளுவோம். திணிவு பொட்டாசியம் குளோரைட் திணிவு சமன் மூல் தர மூலர் திணிவு. அவை குளோரைட்ட மூலளவு வந்து இரண்டு தசம் ஏழு தர பத்தின் சய மூண்டா இருந்தா பொட்டாசியம் குளோரைட்ட மூலம் எவ்வளவு? இரண்டு தசம் ஏழு தர பத்தின் சய மூன்று மூல். ஓகே, பொட்டாசியம் குளோரைட்ட மூல் தெரியும். ஆகவே அடுத்து பொட்டாசியம் குளோரைட்ட மூலர் திணிவால பெருக்குவோம். மூலர் திணிவு எழுவத்தி நான்கு தசம் ஐந்து gram mole minus one. Okay, இதை சுருக்கினீங்கண்டா சைபர் தசம் இரண்டு சைபர் கிராம்னு சொல்லி வரும். ஓகே, இதுதான் பொட்டாசியம் குளோரைட்ட திணிவு. ஓகே, அடுத்தது பொட்டாசியம் குளோரைட்ட திணிவை கணிச்சிட்டோம். அடுத்து டபிள்யூ டபிள்யூ பர்சன்டேஜை கணிப்போம். ஆகவே டபிள்யூ டபிள்யூ பர்சன்டேஜ் திணிவு சதவீதம் எக்ஸ் திண்மத்தில மொத்த திணிவு ஒன்று தசம் ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கிராம். இதுல காணப்பட்ட பொட்டாசியம் குளோரைட்டு திணிவு வந்து சைபர் தசம் இரண்டு பூஜ்ஜியம் கிராம். ஆகவே நூத்துக்கு எவ்வளவுன்னு சொல்லி பார்க்க போறோம். இதை சுருக்கினீங்கண்டா பதினெட்டு தசம் ஒன்று எட்டு பர்சன்டேஜ்னு சொல்லி வரும். ஓகே, இதே மாதிரி இரண்டாவது பொட்டாசியம் குளோரேட்டுக்கும் கணிச்சு கொள்ளுவோம். இரண்டாவது நடைமுறையில் நாங்கள் பார்த்தோம் இருபத்தி அஞ்சு சென்டிமீட்டர் கனம் கரைசலுக்குள்ள காணப்பட்ட குளோரேட் அயன்களோட மூலளவு எங்களுக்கு தெரியும். ஆகவே இருபத்தி ஐந்து தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்ட C L O three minus அயன்களோட மூலளவு இரண்டின் கீழ் மூன்று தர பத்தின் சய மூன்று மூல். ஆகவே இருநூற்றி ஐம்பது தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்ட குளோரேட் அயன்களோட மூல கணிக்க என்ன செய்வீங்க? இதை பத்தால பெருக்க போறோம். ஆகவே இருபதின் கீழ் மூன்று தர பத்தின் சய மூன்று மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, அடுத்தது இருநூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்ட குளோரேட் அயன்களோட மூல் தெரியுமா இருந்தா பொட்டாசியம் குளோரேட்ட மூலும் எங்களுக்கு தெரியும், அப்படித்தானே? K C L O three potassium chlorate நீருக்குள்ள K plus ஆகவும் C L O three minus ஆகவும் பிரிகி அடையும். குளோரேட் அயன்களோட மூல் வந்து இருபதின் கீழ் மூன்று தர பத்தின் சாய மூன்று மூலா இருந்தா பொட்டாசியம் குளோரேட்ட மூலும் இருபதின் கீழ் மூன்று தர பத்தின் சாய மூன்று மூலாக இந்திக்கணும். ஓகே, ஆகவே பொட்டாசியம் குளோரேட்டு மூலும் தெரியும், மூலர் திணிவும் தெரியுமா இருந்தா அடுத்து திணிவா கணிச்சு கொள்ளுவான். எம் பொட்டாசியம் குளோரேட் சமன் மூல் தர மூலர் திணிவு, மூல் வந்து இருபதின் கீழ் மூன்று தர பத்தின் சய மூன்று மூல், மூலர் திணிவு நூத்தி இருபத்தி இரண்டு தசம் ஐந்து gram mole minus one. Okay, இதை சுருக்க சைபர் தசம் எட்டு இரண்டு கிராம்னு சொல்லி வரும். திணிவை கணிச்சிட்டோம். அடுத்தது திணிவு சதவீதத்தை கணிப்போம். W W percentage of potassium chlorate K C L O three Saman X என்று சொல்ற திண்மத்தில மொத்த திணிவு ஒன்று தசம் ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கிராம். அதுல காணப்பட்ட பொட்டாசியம் குளோரேட்ட திணிவு சைபர் தசம் எட்டு இரண்டு கிராம். ஆகவே நூத்துக்கு எவ்வளவுன்னு சொல்லி பார்க்க போறோம். இதை சுருக்கினீங்கன்னா எழுவத்தி நான்கு தசம் ஐந்து பர்சன்டேஜ்னு சொல்லி வரும். ஓகே, இதுதான் ஆன்சர்.